நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலிருந்து பாஞ்சாலங்குறிச்சி வீர ஜக்கதேவி ஆலய 68ஆம் ஆண்டு திருவிழாவிற்கு சித்திரை கடைசி வெள்ளி ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகாவிலிருந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 70 வாகனங்களில் முறையாக அனுமதி பெற்று ஜோதி ஏந்தி ஒவ்வொரு வருடமும் வருவது வழக்கம். அதே போல் இந்த வருடமும் நாங்கள் அனைவரும் ஜோதி ஏந்து வருவது மட்டும் இல்லை, இந்த வருடம் பாஞ்சாலங்குறிச்சியில் எப்போதுமே இல்லாத அளவு இந்த வருடம் கூட்டம் அதிகமாக வந்திருக்கு. அதுபோக கமுதியில் பக்கத்து எருமக்குளம் கிராமத்திலிருந்து செல்வம்ங்கிற ஒரு பக்தர் ஜக்கம்மா கோயிலுக்கு ஒரு மாத காலமாக விரதம் இருந்து அளவு குத்தி மிக சிறப்பாக செய்து அந்த ஜக்கம்மா அருளை பெற்றிருக்கிறார். அதே போல் ஒவ்வொரு வருடமும் காப்பு கட்டி நம்ம இளைஞர்கள் வந்து மது அருந்தாமல் இந்த மாதிரி தெய்வீக நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு நம்ம சமுதாயத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் இந்த பாஞ்சாலங்குறிச்சி மண்ணிற்கு ஒவ்வொரு வருடமும் வருவது எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருகிறது. மேலும் அரசாங்கம் ஒவ்வொரு வருடமும் சித்திரை கடைசி வெள்ளி இதை வந்து அரசாங்கம் வந்து எடுத்து நடத்துது. மேலும் இந்தியாவிலேயே பாஞ்சாலங்குறிச்சியில் தான் 285 நாள் வந்து போர் நடைபெற்றிருக்கு. வேறு எந்த போருமே இந்த அளவுக்கு நடைபெற்றது இல்லை. இந்திய வரலாற்றிலேயே வந்து அதாவது வரலாறு வந்து மீண்டும் இந்திய சுதந்திர போர் வந்து பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து தான் ஆரம்பிக்கணும்னு நம்ம மோடி கையால் திரும்ப அதை நம்ம வந்து திருத்தி காமிக்கணும். அதுக்கு அந்த இளைஞர்கள் வந்து ஒத்துழைப்பு தந்து நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த வீர சாகசங்களையும் மாவீரன் ஊமத்துரையினுடைய அந்த போராட்டங்களையும் எடுத்துரைத்து மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் இந்திய அரசாங்கம் வந்து இந்த பாஞ்சாலங்குறிச்சியை வந்து அகழ்வாராய்ச்சிக்கு தனியாக பணம் ஒதுக்க வேண்டும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்திய வரலாற்றிலேயே வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் தான் அதிகமான மக்கள் வந்து போரில் இறந்திருக்காங்க. அவங்களுக்கு நினைவு சின்னம் அமைத்து இந்திய அரசாங்கம் வந்து ஒவ்வொரு வருடமும் இங்கே மரியாதை செலுத்த வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு அரசாங்கமும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு தனியாக பணம் ஒதுக்கி இதை வந்து மீண்டும் புதுப்பித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சேனல் ஆராய்ச்சி. மேலும் அதாவது இங்கிலாந்தில் வெள்ளைக்காரங்க வந்து ஜிப்ரால்டர் கோட்டை மாதிரி நம்ம ஊமத்துரை எழுப்புன அந்த 7 நாளில் கட்டின கோட்டை அந்தளவுக்கு வலிமையாக இருந்ததுன்னு சொல்லி வெள்ளைக்காரர்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு வலிமையான கோட்டையை வந்து கட்டி வச்சுருந்தாங்க. மேலும் கட்டபொம்மனை போன்று ஊமத்துரையும் கட்டபொம்மன் இறந்த பிறகு அந்த விடுதலை போருக்காண்டி ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கார். அவருடைய வீர வரலாறும் படமாக எடுத்து அந்த இந்திய அரசாங்கம் வந்து அவருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சேனல் கட்டபொம்மன் சேனலுக்கு நன்றியை செலுத்துகிறோம். மேலும் இந்த திருவிழாவிற்கு வீர ஜெகதேவி ஆலயக்குழு நிர்வாகிகளுக்கும் மேலும் மற்ற அனைத்து கிராம மக்களுக்கும் எங்களுடைய கமுதி வட்டார ராஜகம்பள நாயக்கர் சமுதாய நல அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை வணக்கத்தையும் செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
அருமை.